இன்றைய பாசுரம் தன்னை ஒரு இடைச்சையாக அடையாளம் காட்டி கரவமாடுகளின் பின்னே செல்கிறோம், எங்களுக்கு ஞானமும் கிடையாது, கர்மயோகமும் கிடையாது, பக்தி யோகமும் கிடையாது, எங்கள் கைகளில் ஒன்றுமில்லை, நீதான் நமக்கு மோட்சத்தை கைங்கரியத்தை கொடுக்க வேணும் என்று ஆண்டாள் பிரார்த்திக்கிற ரொம்ப அற்புதமான பாசுரம் இருபத்தி எட்டாவது பாசுரம். நாள்பாட்டு கிரமத்திலே இருபத்தெட்டாவது பாசுரம் துவய மகாமந்திரத்தினுடைய அர்த்தங்களையெல்லாம் உள்ளடக்கி கொண்டிருக்கிற பாசுரம். கரவகள் பின் சென்னு கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடுறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனவும் சீரியருளாதே இறைவா நீ தாராய்ப்பறை ஏலோர் எம்பாவாய். இறைவா கண்ணனே நீ தாராய்ப்பறை, பறை பறைங்கிற கைங்கரியமாகிற பெரிய புருஷார்த்தத்தை தேவரீர் அடியோங்களுக்கு கொடுத்தருள வேண்டும். பறை தருவான்னு முதல் பாசுரத்தில் தொடங்கினாள், தாராய்ப்பறைன்னு இறுதியிலே முடிக்கிறாள். இப்போ இருபத்தி எட்டாவது பாசுரம் வந்துட்டு சொல்லியோ, பறையை கொடுக்க வேணும்னு பிரார்த்தித்தது இங்கு, பறை தருபவனார்னு அடையாளம் காட்டினது அங்கு. நாராயணனே நமக்கே பறை தருவான்னு முதல் பாசுரத்தில் அடையாளம் காட்டுட்டும் அவனிடத்திலே பிரார்த்திப்பது இப்பாசுரத்தின் கருத்து.